ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் அணியை நாங்கள் விட மாட்டோம். கண்டிப்பாக இன்றைய போட்டியை நாங்கள் தான் வெல்வோம். அது மட்டும் இல்லாமல் எங்களோட புதிய பிளான் இருக்குது. இதை கண்டிப்பாக நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணி இன்றைக்கி மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தது இல்லாமல் இந்த வாட்டி நாங்கள் கோப்பை வெல்றது மட்டும்தான் எங்களோட நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போட்டி குறித்து சிஎஸ்கே அணி நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் Pathirana பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணியை கண்டிப்பாக வீழ்த்துவோம்னு சொல்லிட்டு சவால் விட்டு பேசியிருக்கார் பத்திரிகையாளர் சந்திப்பில். அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Pathirana அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அடுத்த போட்டி எங்களுக்கு ரொம்ப முக்கியமான போட்டி. அதுவும் மும்பை ரீசெண்ட் டைமில் நல்ல ஃபார்முக்கு வந்திருக்காங்க. அவங்களும் அவங்க கோட்டையை வெல்லணும்னா கண்டிப்பாக நாங்கள் நல்ல பிளான் பண்ணால் மட்டும் முடியும். நாங்கள் நல்ல பிளானோட தான் இருக்கோம். அது எக்ஸிக்யூட் பண்ணுறது மட்டும் தான் எங்களோட வேலை. கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெற்றாக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கோம். ஏன்னா அடுத்த போட்டி எங்களுக்கு நாங்கள் தோத்தா கிட்டத்தட்ட இந்த சீரீஸ் விட்டு வெளியே போன மாதிரி நிலைமை வந்துடும். அது வரக்கூடாது. அதனால் கண்டிப்பாக நாங்கள் வெற்றி பெற்றே ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்கோம். தோனி தலைமையில் விளையாடுறது நான் எப்பவுமே பெருமையாக நினைப்பேன். நான் சின்ன வயசுலேருந்து தோனியை பார்த்துருக்கேன். அவர் மீண்டும் கேப்டனாக இருக்குது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கிரிட்டிக்கலாக இருக்கிற டீமை கேப்டன்ஷிப் எடுத்திருக்காருன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம். எந்த கேப்டனும் இதுமாதிரி பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக தோனிக்கிட்டேருந்து நான் கற்றுட்ருக்கேன், இன்னும் நான் கற்றுப்பேன் நிறைய. எனக்கு அவர் அப்பா மாதிரி. கண்டிப்பாக இந்த மும்பை எதிரான போட்டிக்கு எனக்கு நல்ல ஊக்கத்தை அவர் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Pathirana பார்த்தீங்கன்னா தலைவன் செமையாக பேசியிருக்காரு. ஆமாங்க, அவர் சொல்கிற மாதிரி Pathiranaவை ஸ்ரீலங்காவே அவரோட டேலண்ட் கண்டுபிடிக்கல, தோனி தான் கண்டுபிடிச்சி ஐபிஎல்ல நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் ஸ்ரீலங்கா டீமுக்கே செலக்ட் ஆனான்றது வரலாறு. அதனால் கண்டிப்பாக அவர் சொல்கிறது Pathirana ஒரு நல்ல ஒரு மொமெண்டம், நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்காருன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க ரொம்ப நாள் கழிச்சு. கண்டிப்பாக மும்பை அவங்க கோட்டையில் வச்சு வீழ்த்தினா அதை விட பெரிய விஷயம் நமக்கு கிடையாது. ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ ராஜஸ்தான் பார்த்தீங்கன்னா நேற்று ஜெயிக்க வேண்டிய மேட்ச் தோற்று கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அவங்க கிட்டத்தட்ட வெளியோ. நம்மளும் இன்றைக்கி கண்டி தோத்தோம் மும்பை கூட, நம்மளும் வீட்டுக்கு கிளம்பிட்டு தான் டாட்டா பாய் பாய்ன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கிரிட்டிக்கலாக போய்டும். இன்னும் நம்ம ஒரு 2 மேட்ச் தாங்க ஜெயிச்சிருக்கோம், இன்னும் 6 மேட்ச் ஜெயிக்கணும் நம்ம. அதனால் ஒவ்வொரு போட்டியும் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக பார்க்கலாங்க, பொறுத்து இருந்து எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம சென்னை அணி இன்றைக்கி வெற்றி பெறுமா, இல்லை நம்ம சின்ன AB de Villiers, baby AB de Villiers என்று அழைக்கப்படும் பிரீஃப்ஸ் பார்த்தீங்கன்னா சென்னை அணியில் இணைஞ்சிட்டாரு. கண்டிப்பாக மும்பையில் ஒரு அவைலபிலிட்டி இருக்க போகிறதா தகவல் வந்திருக்கு. அவர் எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பார் சொல்லிட்டு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்றைக்கி மேட்ச்சில் சென்னை வின் பண்ணுமா, மும்பை வின் பண்ணுமா, மறக்காமல் கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.